ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கந்தசஷ்டி கவசம் பாடல் எப்படி உருவாச்சு, யார் உருவாக்குனாங்க, அதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று இருக்குது, அது என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது buymote e-shopping application. நம்ம இந்த buymote e-shopping அப்ளிகேஷனில் போனோம் அப்படின்னா நமக்கு தேவையான எல்லா வகையான பொருட்களும் அவைலபிளாக இருக்குது. அதாவது சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய எல்லா வகையான பொருட்களும் நல்ல தரமாகவும் நல்ல விலையிலும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிள் இருக்குது, ஆப் ஸ்டோரில் அவைலபிள் இருக்குது. அண்ட் நானும் இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்கள் விருப்பத்தின் பேரில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கந்தசஷ்டி கவசம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு எல்லாத்துக்குமே பிடிச்ச தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அவர் தான் ஞாபகத்துக்கு வருவார். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடல் வந்து இந்த உலகம் ஃபுல்லாகவே ரொம்ப ஃபேமஸான ஒரு சக்தி வாய்ந்த தெய்வீக பாடல் தான் கந்தசஷ்டி கவசம். அந்த கந்தசஷ்டி கவசம் பாடல் உருவானதுக்கு பின்னாடி ஒரு நல்ல கதை ஒன்று இருக்குது. அது எப்படி உருவாச்சு, யாரால் உருவாச்சு, வாங்க பார்க்கலாம். ஒரு சமயம் வந்து பார்த்திங்கன்னா பால தேவராய சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான முருக பக்தருங்க. அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா தீராத வயிற்று வலி வருது ஒரு சமயம். அந்த வயிற்று வலியில் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா பல இடங்களில் போயிட்டு பல வைத்தியங்கள் பார்க்குறாரு. அப்படி பார்த்தும் அவருக்கு வந்து அந்த வலி தீரவே இல்லை. அந்த கொடுமை தாங்க முடியாதால என்ன பண்ணுறாரு அப்படின்னா தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. இந்த முடிவு பண்ணிவிட்டு எங்கேயாச்சும் ஒரு கடலில் போயிட்டு குதிச்சு தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா கிளம்பி திருச்செந்தூர் போகிறாரு. அங்கே அவர் போன நேரம் பார்த்தீங்கன்னா சஷ்டி விழா ஸ்டார்ட் ஆகுது முதல் நாள். அந்த விழாலாம் பார்த்த உடனே ஒரு மனசு மாறுது. என்ன முடிவு பண்ணுறாரு அப்படின்னா இந்த சஷ்டி விழா முடியட்டும், முடிஞ்ச பிறகு நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவுக்கு வராரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா போய் கடலை குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு சஷ்டிவிரதம் ஸ்டார்ட் பண்ணுறாரு. போய் ஒரு கோயிலில் ஒரு இடத்துல போய் உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒரு மண்டபத்தில் அப்படி தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது கண்ணை மூடி தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு மிராக்கல் ஒன்று நடக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா திருச்செந்தூர் செந்திலாண்டவர் முருகப்பெருமான் அவருக்கு முன்னாடி காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்து ஒன்று சொல்கிறாரு. என்ன அப்படின்னா இந்த மாதிரி இங்கே எனக்கு கந்தசஷ்டி கவசம் பாடல் நீ எழுதி கொடுக்கணும், பாடணும் அப்படின்ற மாதிரி ஒரு வரம் கொடுக்குறாரு. ஆசீர்வாதம் பண்ணுறாரு பாலதேவராயருக்கு. பாலதேவராயர் வந்து இதை பார்த்த உடனே, Murugan ஐ பார்த்த உடனே கண் கலங்கி ஆனந்த கண்ணீரில் மழுகிறாரு. சாமி கும்பிட்றாரு. அவர் கருணையோ கருணன்ட்டு எண்ணி புகழ்றாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் அந்த சக்தி கிடைச்சிருது, பாடல் எழுதக்கூடிய சக்தி. அதுக்கப்புறம் பாடல் எழுத ஆரம்பிக்கிறாரு. என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சஷ்டியை நோக்க சரவண பவனர் சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர் வேலூன் அப்படின்ட்டு அந்த பாடல் எழுத ஆரம்பிக்கிறாரு. எழுதி சிறப்பாக எழுதி முடிச்சிடுறாரு. முடிஞ்ச பிறகு அடுத்த 5 நாளில் மொத்தம் Murugan உக்கு 6 படை வீடுகள் இருக்கு இல்லையா? முதல் படை வீடு திருச்செந்தூர். அங்கே வந்து அந்த கோயிலுக்கான பாடல் எழுதி முடிச்சிட்டாரு. அடுத்த 5 நாளில் அடுத்த 5 படை வீடுகளான திருப்பரங்குன்றம், palani, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகிய அடுத்த 5 திருத்தலங்களுக்கு தேவையான கந்தசஷ்டி கவச பாடலையும் அடுத்த 5 நாள் எழுதி முடிச்சிடுறாரு. அப்போது 6 நாளில் 6 கோயிலுக்கான பாடலையும் எழுதி முடிச்சிடுறாரு. சிறப்பாக எழுதி முடிச்சிடுறாரு. எழுதி முடித்த பிறகு தான் அவருக்கு வந்து ஒரு விஷயம் தோணுது. அவருக்கு இருந்த அந்த நோயானது, அந்த வலியானது, வயிற்று வலின்றது சுத்தமாக இல்லாமல் போகுது. இப்போ தான் அவருக்கு ஒரு விஷயம் புரியுது. என்ன அப்படின்னா, இது எல்லாமே முருகனோட ஒரு நாடகம் தான் அப்படின்னு. ஏன்னா வயிற்று வலி வர வச்சது, திருச்செந்தூருக்கு வர வச்சது, வர வச்சு அவர் கையால் அந்த பாடலை எழுத வைக்கணும் அப்படின்றது எல்லாமே Murugan நடத்தின ஒரு நாடகம் தான் அவன் புரிஞ்சுக்கிட்டு முருகனோட அருளையும் கருணையும் எண்ணி ரொம்ப மனசு மகிழ்ந்து ஆனந்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் மல்க முருகனை வேண்டிக்கிட்டாரு, கும்பிட்டாரு. ஸோ இப்படி தான் அவர் வந்து கந்தசஷ்டி கவச பாடலை உருவாக்கி இந்த உலகம் ஃபுல்லாக பரவி இன்றைக்கி இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னாக்க மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு பாடலாக எல்லார் வீட்லேயும் எல்லா இடத்துலையும் ஒலிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பாடலாக இந்த கந்தசஷ்டி கவச பாடல் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடல் எப்படி உருவாச்சு, கந்தசஷ்டி கவசம் பாடல் எப்படி உருவாச்சுன்றதை பற்றி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ போட வச்ச பிரபஞ்சத்திற்கும் கடவுளுக்கும் கோடான கோடி நன்றிகள். உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். ஓம் சரவணபவ.